வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. மத்திய உள்துறை அமைச்சகம் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு. விஜய்க்கு இந்த மாதிரி ஒய்பிரிவு கொடுக்குறாங்களே, அப்போ அவர் பாஜக ஆதரவாளரா அப்படிங்கிற ஒரு விவாதம். இல்லைங்க, அவருக்கு ஒரு தேவை இருக்கு, அவர் போகிற இடமெல்லாம் அழுகுன முட்டையை வீச போகிறாங்க ரஜினிகாந்த் ரசிகர்கள், அதனால் வேற வழியே இல்லை, அவர் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான இன்னொரு பக்கம் வாதம் போயிட்டு இருக்கு. அதற்கு முன்பு இந்த ஒய்பிரிவு, இந்த பாதுகாப்புக்கு எவ்வளவு விஜய்க்காக ஒன்றிய அரசு செலவு பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துக்கு 12 லட்சம். எதுக்கு இந்த 12 லட்சம்னா, இப்போ அவர் வந்து தான் சொந்த காசு போட்டு பவுன்சர் வச்சிருக்காரு இல்லையா, 4 பவுன்சர்கள், அது விஜய் கிட்ட யாரும் நெருங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியே அவர் வரும்போதே பவுன்சர்களை கூட்டிகிட்டு வர்றாரு இல்லையா. இப்போ வந்து விஜய்க்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு 10-15 போலீஸ் அதிகாரிகள் மாதிரி ஒரு பிரிவினர் வந்து அப்படியே ஆயுதம் தாங்கி நிற்பாங்க. விஜய் கிட்ட யாரும் நெருங்க முடியாது, அழுகுன முட்டையும் சரி, எந்த முட்டையும் எவனும் வீச முடியாது. ஆமாம், ஃபுல் பாதுகாப்பு. அதுக்கு 12 லட்சம் ரூபா செலவு பண்ண போகுது பிஜேபி கவர்மெண்ட். இந்த ஒன்றிய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட் 12 லட்ச ரூபா மாதம் விஜய்க்கு வந்து செலவு பண்ண போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அழுகுன முட்டையை வீச போகிறாங்களாம் அப்படி ஒரு செய்தி வந்தது அப்படிங்கிறாங்க. வீச போகிறதா சொன்னது யாரு, பரப்புனது யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சு அவங்க மீது நடவடிக்கை எடுத்தாலே போதும். இருந்தாலும் இவர்கள் வந்து இந்த பாஜக அரசு விஜய்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி, ஏன்னா அவர் சும்மாவே வெளியே வர தயங்குகிறார், பனையூர் விட்டு வெளியே வர மாட்டேங்கிறார். விக்கிரவாண்டி, விழுப்புரம் வெள்ளத்தில் தத்தளிச்சா கூட வெள்ளத்தில் மறந்துக்கிட்டே வந்து பனையூருக்கு வந்து தான் நிவாரணப் பொருட்களை வாங்கணும். இவர் வெள்ளத்தில் போய் நிற்க மாட்டார். கோல்டு, சளி இந்த மாதிரி வந்துடும், மக்கள் கூடிடுவாங்க, இவருக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், அதனால பெரிய பிரச்சனை வந்துடும். ஏன்னா இதுவரையும் அந்த மக்கள் வந்து மக்கள் ஈர்ப்பு மிக்க தலைவர்களே பார்த்ததில்ல பாருங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், காமராஜர்லாம் மக்கள் ஈர்ப்பு மிக்க தலைவர்கள் இல்லை, அவங்கள பார்க்கலாம் கூட்டம் வராது. ஆனால் விஜய் தான் முத முத ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக வர்றாரு. அதனால மக்கள்கிட்ட வந்தால் கூட்டம் வந்துருங்கனால அவர் வரமாட்டேங்கிறாரு. ஸோ இப்படி இருக்கிறவர் இப்போ இதை காரணமாக வச்சு கொஞ்சம் நஞ்சம் வெளியே வர்றதும் வராமல் போயிட்டாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமே, ஏதோ சுற்றுப்பயணம்லாம் போறாரு அப்படிங்கிறதுக்காண்டி பிஜேபி நீங்கள் சுற்றுப்பயணம் போகணும் அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக 12 லட்ச ரூபா மாதம் செலவழித்து விஜய்க்காக அனுப்ப போகிறாங்க. சரி, இப்போ இதில் என்ன அரசியல், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை பிஜேபி வந்து சார்பு நிலை எடுக்குது. திமுகவை, திராவிடத்தை, பெரியார் சிந்தனைகளை வீழ்த்துவதற்கு சீமானையும் விஜய் மாதிரி ஆட்களை வச்சு அது முயற்சி பண்ணுது. எப்போதுமே சினிமா நடிகர்களை பாஜக முயற்சி பண்ணும் எல்லா மாநிலத்திலையும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அதை நம்பி இருக்கிறது இந்த கோடம்பாக்கத்தை மட்டும்தான். யாருக்காவது கொஞ்சம் ஃபெமிலியர் இருந்தாலே போதும், வாங்க நீங்கள் இப்படி, நீங்கள் தான் முதலமைச்சருங்கிற மாதிரியான விஷயங்களை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டில் முயற்சிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜகவின் கொள்கைகளை சொல்லி அவங்களால ஜெயிக்க முடியாது. அதனால இந்த சினிமா கவர்ச்சியில எல்லா ஜாதி மத மக்களும் ஓட்டு போடுவாங்கிறதுக்காண்டி அது எப்பவுமே முயற்சி பண்ணும். இப்போ பாருங்க, சீமானை வந்து பிஜேபி எதிர்ப்பாளர் அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒன்றும் பிஜேபி ஆதரவாளர் கிடையாது, திராவிடத்தையும் எதிர்க்கிறோம், ஆரியத்தையும் எதிர்க்கிறோம் நாங்கள். கடைசியில வந்து இவர் பெரியாருக்கு எதிராக பேசின உடனே அண்ணாமலை ஓடி வந்து நான் இவருக்கு ஆதாரம் தரேங்கிறாரு. சீமான் பெரியாரை பத்தி தப்பு தப்பா பேசினா அண்ணாமலை வந்து முட்டு கொடுத்து நான் ஆதாரம் தரேங்கிறாரு. ஆதாரம் தரலைங்கிறது வேற. ஆனா ஏன் பதறாங்க?
சீமானுக்கு ஒரு பிரச்சனைன்னொன்னா அண்ணாமலை ஏன் பதறினார்? இந்த ஒரு விஷயத்தை வச்சு சீமான் பிஜேபி ஆளுன்னு நீங்க சொல்லிடக்கூடாது. அவர் வந்து பிஜேபியும் எதிர்க்கிறார், இன்னும் நம்புங்க. ஈரோடு கிழக்குல 8000 ஓட்டு பிஜேபி ஓட்டு கிடைச்சாலுமே சீமான் பிஜேபியும் எதிர்க்கிறார், திராவிடத்தையும் எதிர்க்கிறார், நம்ம நம்பணும்னு நாம் தமிழர்கள் சொல்றாங்கல்ல. அது மாதிரி vijay வந்து தான் கொள்கை தலைவராக பெரியாரை ஏற்றுக்குவார். பெரியாரை பத்தி இல்லாத பொல்லாத ஒருத்தர் சொல்றாரு, எல்லாரும் விமர்சனம் பண்ணிட்டாங்க. பெரியாரை பற்றி பேசிய சீமான் வந்து கடுமையான தண்டனைக்குரியவர், இவர் வந்து ரொம்ப அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பேசுறாருன்னு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் பொதுமக்களும் எல்லாரும் போறவங்க வரவங்க எல்லாரும் விமர்சனம் செஞ்சுட்டாங்க. ஆனால் vijay மட்டும் விமர்சனம் செய்ய மாட்டார். ஏன்னா அவன் கட்சியினுடைய தலைவரே பெரியார். தாவைக்கனுடைய கொள்கை தலைவர் யாருன்னா பெரியாரா. ஆனால் பெரியாரை பற்றி ஒருத்தர் வந்து விமர்சனம் வச்சா பரவாயில்ல, அவதூறு வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் அமைதியாக இருப்பார். ஆனால் நீங்கள் நம்புங்க, இவர் பிஜேபி ஆள் கிடையாது, விஜயும் பிஜேபி ஆள் கிடையாது, சீமானும் பிஜேபி ஆள் கிடையாது. பெரியாரை பற்றி இவர் கேவலமாக பேசுவார் சீமான், அதுக்காக பிஜேபி ஆளுன்னு நீங்கள் சொல்லிட முடியாது. அவர் கேவலமாக பேசுறதை பார்த்துட்டு இவர் பனையூரில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. இல்லைன்னா தகவலை போய் சொன்னாங்களான்னு கூட தெரியாது அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சான்னு. ஆனாலும் அவருக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இல்லை. அவங்க கொள்கை தலைவர் யாரு? பெரியார். ஆனால் பெரியாரை கேவலப்படுத்தினா vijay என்ன பண்ணுவார்? ஒன்றும் பண்ண மாட்டார். இவங்க பிஜேபி ஆதரவோ பிஜேபி சைலண்டாக வளர்த்து விடுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா அவங்க தனித்தா பெரியார் கொள்கையில தான் அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. பெரியாரை திட்டுவாங்க, இருந்தாலும் அவங்க வந்து பிஜேபி ஆள் கிடையாது. பெரியாரை திட்டுவதை கண்டுகொள்ளாமல் இருப்பார், இவரும் பிஜேபி ஆள் கிடையாது. ஸோ இப்படியான நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த புள்ளியில் இருந்துதான் இவருக்கு வந்து இப்போ ஒன்றிய அரசு ஒய்பிரிவு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். நீங்கள் சாமானியர்கள் கேட்பாங்க, அப்போ எங்கள் தலைவருக்கு இது வேணாமா? தவெக தொண்டர்கள் எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லையே, ரஜினி ரசிகர்கள் அழுகுன்னு முட்டியை அடிச்சுட்டாங்க, ரஜினிகாந்த் அப்படி செய்யாதீங்கன்னு சொன்னாலும் ரசிகர்கள் கேட்காம அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எந்த ரஜினி ரசிகர் போய் இப்போ விஜயை போய் அழுகுன முட்டை எடுத்து அடிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி பரப்புனது யாரு என்னன்னு கொஞ்சம் மூலத்தை கண்டுபிடிச்சா அது என்ன மேட்டர்னு தெரியும். அது என்னன்னே தெரியல, ஏதோ சாட்டில் வந்துச்சு இப்படி பேசுனாங்க, Twitter ஸ்பேஸில் அப்படி இப்படின்னு பரப்புறாங்க. அது யார் என்னன்னு தெரிஞ்சுக்க நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில இருக்கிறோமா எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அந்த யாரு ஏன் தெரியாத அந்த ரஜினி ரசிகர்கள் அழுகுன முட்டையை அடிச்சிருவாங்கன்னு பதறிக்கிட்டு இப்படி ஒரு ஒய்பிரிவுலாம் கொடுக்குறாங்களே. பெரியார் பேசி கொண்டிருக்கும் போது கடலூர்ல பாம்பை, செத்த பாம்பை தூக்கி எறிஞ்சாங்க, தண்ணி பாம்பை தூக்கி எறிஞ்சாங்க, செருப்பை கழட்டி அடிச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் பெரியார் வந்து ஒருபோது எனக்கு பாதுகாப்பு வேணுங்கள, பெரியாரை சுற்றி அந்த தொண்டர்கள் தான் பாதுகாப்பு. மதுரையில் கருஞ்சட்டை மாநாடு 1946 நடக்கும்போது பெண்களை எல்லோற்றையும் காங்கிரஸ் பெருந்தலைவர் ஒருத்தருடைய தூண்டுதல் பெண்களை வந்து கட்டையால் அடிச்சாங்க. அதுல கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்க, குழந்தை கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் எல்லாரையும் கட்டையால் அடிச்சாங்க. கருப்பு சேலை கட்டின பொம்பளையா பார்த்து அடின்னு அடிச்சாங்க. எல்லாம் வைகாத்து மேலே போனாங்க, வைகாத்து மேம்பாலத்துக்கிட்ட போனாங்க, வைகாத்துல பதுங்குனாங்க, பாலத்துல இறங்குனாங்க. பெரிய கலவரமாச்சு.
அதற்கு இப்போ எம்.ஆர். ராதாவுடைய மூக்கு உடைக்கப்பட்டது. நடிகர் எம்.ஆர். ராதா தங்கியிருந்த ரூம் அடிக்கப்பட்டது, கல்லை விட்டு எறிஞ்சு அவர் மூக்கு உடைஞ்சிருச்சு. இதற்கு பிறகும் கூட என்னை யாராவது காப்பாத்துங்க, எனக்கு இந்த பாதுகாப்பு வேணும்னு பெரியாரோ பெரியார் இயக்க தொண்டர்களோ நடிகர் எம்.ஆர். ராதாவோ கேட்கல. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் வரும்போது எங்களுக்கு 15 பேர் எங்களுக்கு சல்யூட் அடிக்கணும், உங்கள் செலவில் எங்களை எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும் அவங்களாம் கேட்கல. அந்த மாதிரிலாம் யோசிக்கல. மக்களோட மக்களாக நிற்கிறவன் தான் தலைவன். மக்களில் எவனா ஒருத்தன் கல்லை விட்டு எரிஞ்சிருவான்னு நினச்சி பயப்படுறவன் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? எம்ஜிஆர் மீது மலத்தை அடிச்சிருக்கிறாங்க, கலைஞர் மீது இது மாதிரியான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஜெயலலிதா அம்மையார் 96 தேர்தலில் ஜெயலலிதா அம்மையாரே பிரச்சாரத்துக்கு வர முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு. அந்த வளர்ப்பு மகன் சர்ச்சைக்கு விமர்சனம் வந்துச்சுல, இவ்வளோ ஆடம்பரமாக பண்றாங்க, ஊழல் வழக்குன்னு கடுமையான குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் வந்தபோது தெருக்குள்ள நுழைய முடியாத அளவுக்கு இருந்தது. நாவலர் நெடுஞ்செழியன் போனா காரை விட்டு அடிச்சாங்க கார்ல. நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களே அதிமுகவுக்கு வாக்கு கேட்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது. அப்ப ஜெயலலிதா அம்மையார், நாவலர், எம்ஜிஆர், கலைஞர், அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், இவங்கெல்லாம் மக்களிடம் நின்னவங்க, எதிர்ப்புகளோடு இருந்தவங்க. இப்ப விஜயெல்லாம் மக்களுக்கு எதிர்ப்பா பேச மாட்டார். பெரியார்லாம் மக்களின் நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுவார். நான் ஒரு அழிவு வேலைக்காரன் என்பார். எதை அழிக்க வந்தேன்? உன்கிட்ட உள்ள மூட நம்பிக்கை, உனக்கு காலகாலமா நீ நம்பிக்கிட்டு இருக்க புராண கதைகள், உன்னுடைய சங்க இலக்கியங்கள் எல்லாற்றிலும் பிற்போக்குத்தனம், பெண்ணடிமைத்தனம் இருக்குன்னு பேசுவார். இதுல சாதி இருக்கு, இதுல மூட நம்பிக்கை இருக்கு, இதுல முட்டாள்தனம் இருக்கு, இதுல ஆணாதிக்கம் இருக்குன்னு பேசுவார். அப்போ மக்கள் எதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கானோ அவனுடைய சென்டிமெண்ட்ஸ், ஃபெய்த், அதை உடைத்து பேசியவர் பெரியார். அப்பேற்பட்ட விஷயத்தை மக்கள் மத்தியிலே போய் நிற்பாரே. பட்டையும் ருத்ராட்ச அந்த மாலை கொட்டையெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு பெரியார் பேச்சை கேட்டு ரசிச்சாங்க. அதுல 4-5 பேர் செருப்புகள் எறிப்பான், திட்டுவான், நீ பெரிய யோகியமான்னு கேட்பான். பெண் விடுதலை பத்தி பேசும்போது உன் பொண்டாட்டியை அவன் கூட அனுப்புவியா, இப்படிலாம் பெரியாரை பார்த்து கேட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொன்னார். ஏன்னா இந்த சமூகத்தை திருத்தணும், இந்த சமூகத்தை நேசிச்சவர் அவர். இந்த சமூகத்துக்காண்டி தான் வாழ்றோம், இந்த சமூகத்தை எப்படியாவது நெறிப்படுத்திடணும், எப்படியாவது ஒழுங்குபடுத்தணும், உண்மைகளை சொல்லிடணும், அறிவியலை பேசணும்னு நினைச்சாங்க. அதுக்காக அடி வாங்க தயாரா இருந்தாங்க. ஏன்னா அவங்க தலைவர்கள். விஜயெல்லாம் மக்களுடைய பொது புத்திக்கு ஏத்தாப்புல பேசுறது. யார் இந்த இடத்துல இந்த தலைவர் பேரை சொன்னா தலைவரை சொல்லுவாங்க, இந்த ஜாதி தலைவர்னா அந்த ஜாதி தலைவரை பேசணும். இப்படியாக வரக்கூடியவர்கள் தான் விஜயெல்லாம். விஜயெல்லாம் பெரிய எதிர்ப்புரட்சியாளர் கிடையாது. ஒரு பெரியாரோ அம்பேத்கரோ மார்க்சிய கருத்துக்களை வைத்து ஒரு முதலாளித்துவ எதிர்ப்பு, ஒரு தமிழ் தேசிய சிந்தனை, ஏக இந்திய வல்லாதிக்க எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, இப்படின்னு எதுவுமே பேச மாட்டாங்க. பெரியார்லாம் அதெல்லாம் துணிஞ்சு பேசக்கூடியவர். அப்பேற்பட்ட தலைவர்களே பாதுகாப்பு கேட்கல. அண்ணா கேட்கல. அண்ணாலாம் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஃபங்க்ஷன் எதுக்கோ போகும்போது அவர் தண்ணி கொடுக்கும்போது அண்ணாக்கு எதுக்கு தண்ணின்னு சொல்லி தட்டி ஒரு மாணவர் தட்டி விடுறான். அப்பயும் சிரிச்சுக்கிட்டே போனார். அதுதான் அண்ணா. கலைஞர் பேசும்போது, எம்ஜிஆர் பேசும்போது எவ்வளவோ எதிர்ப்புகள் வந்திருக்கு.
பேசும்போது, பொதுக்கூட்டம் நடத்தும் போது, நடக்கும்போது கூட எங்கிருந்து வேணாலும் தாக்குதல் வரும்னு தெரிஞ்சுமே அவர்கள் தனியாக நடந்தார்கள். தொண்டர்கள் பக்கம் நின்னாங்க. ஆனா இவர் தொண்டர்கள் பக்கமே நிற்க மாட்டேங்கிறாரே. 4-5 யாரு நல்லா பவுன்சர்கள் சொல்லக்கூடிய இவர்களை வச்சுட்டு தான் நடக்கிறாரு. தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லை, தன்னை நேசிக்கிற ரசிகர்கள் மீது நம்பிக்கை இல்லை, பாசம் இல்லை, ஒரு தொடுவது கிடையாது. இப்படியே அவங்க ஒரு ராஜாவோட பிள்ளை மாதிரி தொட்டா இன்ஃபெக்ஷன் ஆயிருங்கிற மாதிரியே போறது. இவங்க பிஜேபி ஆளு ஆள் இல்லைங்கிறதெல்லாம் செகண்டரி. அடிப்படையில் ஒரு தலைவர்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்க, உருவாகிற தலைவர்கள்லாம். இவர்கள் தான் இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்று, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாற்று, இந்த காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றா இவங்க வர்றாங்க. ஆனா இவர்கள் விமர்சிக்கின்ற திமுக அதிமுக காங்கிரஸ் இடதுசாரி தலைவர்கள் இவரை விட அதிகமான எதிர்ப்புகள், அதிரடிகள், தாக்குதல்களை எதிர்கொண்டு வந்தவங்க, துணிச்சலா நின்னவங்க. இவங்கெல்லாம் யாரோ அழுகுன முட்டையை அடிச்சாலும் அடிப்பாங்கன்னு ஏதோ Twitter ஸ்பேஸ்ல பேசுனாங்களா, உடனே இவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு மாதத்துக்கு 12 லட்ச ரூபாய் செலவுல செய்ய ரெடி ஆயிட்டாங்கன்னா, அப்போ இவர்களெல்லாம் யார், யாருடைய நபர், யாருக்கான ஆட்களா இருக்கிறாங்க, இவருக்கு ஒண்ணுன்னா யார் துடிக்கிறா, இதெல்லாம் தயவுசெய்து நீங்க யோசிங்க. நம்ம நேரடியாக சொல்ல வேண்டியதில்லை, நான் சொல்றதுலேருந்தே உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். புரியுதுங்களா? இவங்கெல்லாம் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சும்மா பொத்தாம் பொதுவாக நானும் பிஜேபி எதிர்க்கிறேன், நானும் மதவாதத்தை எதிர்க்கிறேன், வார்த்தைகளை எல்லாருமே அப்படிதான் பேசுவாங்க. செயல்பாடு, அறிக்கை, போராட்டம், இதெல்லாம் என்னவா இருக்கு, யாருக்காக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய அல்டிமேட் டார்கெட் யாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆரியமா, திராவிடமா, தமிழ் உணர்வா, தத்துவங்களா, எது டார்கெட் பண்ணி இவங்க வராங்க அப்படிங்கிறத இவங்களுடைய பனையூர் பாலிடிக்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு அதுதான் முக்கியம். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன். ஜிக்னேஷ் மேவானி அப்படிங்கிற ஒரு சமூக அரசியல் செயற்பாட்டாளர் குஜராத்திலிருந்து சொல்றார், தமிழ்நாடு பெரியார் மண், பெரியார் இருக்கிறார் உங்களுக்கு, எங்களுக்கு பெரியார் இல்லை. கதர்றார், குஜராத்தில் இருந்து கதர்றார். எங்க குஜராத்தில் தலித்துகளின் நிலைமை மோசமா இருக்கு, பிற்படுத்தப்பட்டவர்கள் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, முஸ்லீம்கள் நிலைமை கேட்கவே வேணாம், பெண்களின் நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு, மனித உரிமைனா என்னன்னு தெரியாது, குழந்தைகள் செயற்பாடுன்னா என்னன்னு தெரியாது, சிறுபான்மை மக்கள் உணர்வு, அரசியல் இதெல்லாம் இங்க பேசவே முடியாது. அவ்வளவு மோசமான இந்துத்துவ பிற்போக்குத்தனங்க ஆணாதிக்க நில உடைமை சமூக மனநிலையில் குஜராத்தில் இருக்கிறோம். குஜராத்தில் இருக்கின்ற ஒரு முற்போக்கு சிந்தனையாளனுடைய மனவேதனையை பாருங்க. முற்போக்கா இருக்கிற ஒருத்தன் குஜராத்தில் எப்படி இருக்க முடியும்? அந்த கவுபெல்ட்டில் கதர்றாப்புல குஜராத் மாதிரி தமிழ்நாடு மாடல் வந்துடாதா, பெரியார் மண் வந்துடாதா, உங்களுக்கெல்லாம் பெரியார் இருக்கிறாங்க, விட்டுறாதீங்க. அவர் இன்னொன்னு எச்சரிக்கிறார். இந்த vijay சீமானை வைத்து தான் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அங்க பாஜகவை தடம்பதிக்க விட்டுறாதீங்க, இந்த சாவர்கர், கோல்வார்க்கர், ஹெட்வாக்கர்னு ஏதாவது காமெடி பண்ணிடாதீங்க, ஏதாவது கொடுமை நடந்துடக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு பெரியார்னு ஒருத்தர் இருக்காரு, அங்கேருந்து சாவர்கால் கோல்வார்கார்லாம் வேணாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் தமிழ்நாட்டை பத்தி அப்படி சொல்றாரு. இவங்க நீங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, எங்களால் ரோட்ல நடக்க முடியலன்னு இந்த vijay மாதிரி கோடீஸ்வரர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, எளியவர்கள் குஜராத்தில் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எளியவர்கள் இங்கே எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இங்கே ஏழைகள், எளியவர்கள், சிறுபான்மையினர், தலித்துகள், மைனாரிட்டிஸ், பிற்படுத்தப்பட்டவர் எந்த அளவுக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க. விஜய்க்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா நிழலிலே வளர்ந்தவர். இப்ப தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர்லாம் நிழலுக்கு வந்துட்டாங்க. குஜராத்தில் இன்னும் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் அவனுக்கு வீடு இல்லை, இன்னும் கல்வி முழுமையா கிடைக்கல. நீதிமன்றங்களை நீதிபதியா இன்னும் ஒரு தலித் வந்திருக்காங்களா கேளுங்க. குஜராத்தில் பிற்படுத்தப்பட்டவர் வந்திருக்கிறாங்களா? முஸ்லீம்ஸ் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் கணக்கெடுப்போமா? 1972ல இருந்து இப்போ வரையும் எத்தனையோ தலித்துகள் வந்துட்டாங்க, முஸ்லீம்கள் வந்துட்டாங்க, அதற்கு முன்பிலிருந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்திருக்கிறாங்க. முழுமையாக பார்ப்பனர் அல்லாதார் கையில் எல்லா அதிகாரங்களும் கிட்டத்தட்ட போயிருக்கு. ஆனா அந்த அதிகாரமும் கிடைக்கக்கூடாதுன்னு துடிச்சிட்டு இருக்காங்க சில கூட்டம். அதற்கெல்லாம் இந்த தமிழ்நாடு, தமிழர், பெரியார், திராவிடம் இந்த அரசியல் செய்த புரட்சி தான் அது. தமிழ்நாடு எவ்வளவு பெரிய புரட்சி செஞ்சுன்னு மம்தாட்ட கேட்டா தெரியும், வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கு சிந்தனையாளனுக்கு தெரியும், குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை தலித் செயற்பாட்டாளருக்கு தெரியும். ஆகா, இங்கதான் தலித்துகள், முஸ்லீம்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் இவ்வளவு நாகரிகமாக, கண்ணியமாக ஒரு அதிகாரமிக்க பதவிகளில், பொறுப்புகளில் நீதிபதிகளாக இருக்க முடியுது. இங்கே அப்படி இல்லையே ஜிக்னேஷ் மேவானிக்கு தெரியும். vijay மாதிரி த்ரிஷா, நயன்தாரான்னு தொடர்ச்சியாக அப்பப்போ வரக்கூடிய புதுமுக நடிகைகளுடன் நடித்து கொண்டே இருக்கக்கூடிய விஜய்க்கெல்லாம் இது சமூக நீதினா என்ன, உயர்நீதிமன்ற நீதிபதியில் தலித்து ஒரு நீதிபதி ஆகிறதுனா என்ன, இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன் தலித் முதலமைச்சர் ஆகலைங்கிற பிஜேபி அசைன்மெண்ட்டை மட்டும் தான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. தலித்த முதலமைச்சராக்கின பீகார் தலித்துகளுக்கு என்ன நிலையில இருக்கிறாங்க, தலித்த முதலமைச்சராக்கின உத்தரப்பிரதேசத்துல தலித்துகள் என்ன நிலையில இருக்கிறாங்க, இப்படிலாம் கேட்க தெரியாது விஜய்க்கு. விஜய்க்கு முதல்ல இத்தனை ஸ்டேட் இருக்கிறது தெரியுமான்னு தெரியாது. அடுத்த படத்துக்கான என்ன காஸ்டியூம் எப்படி பண்ணணும்னு மட்டும் தான் தெரியும். இங்கே பெரியாருடைய இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை பண்படுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது குஜராத்லேருந்து ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. தமிழ்நாடு எப்பேற்பட்ட நாடு, குஜராத் எவ்வளோ மோசம், குஜராத் மாடல்லாம் எங்கேயுமே வந்துடக்கூடாதுன்னு கதறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட தமிழ்நாடு மாடலில் இருந்து கொண்டு, பெரியார் மண்ணில் இருந்து கொண்டு இந்த vijay போன்றவர்கள் பிஜேபிகிட்ட ஒய்பிரிவு வாங்கிக்கிறதும், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு அப்படி ஒரு பிரச்சனையை கிளப்புறதும், ஆளுநரை போய் சந்திப்பதும், ஆளுநரே வேணாங்கிறதா என் கொள்கைன்னு சொல்லிட்டு ஆளுநரை போய் சந்திப்பதும், இவர்களுக்கு ஆதரவாக அண்ணாமலை குரல் கொடுப்பதும், கேட்டால் இவங்களும் பிஜேபி எதிர்க்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிக்கிறதும், இந்த சூட்சமத்தை, இந்த சூழ்ச்சியை, அந்த சதியை புரிஞ்சுக்கோங்க. இப்போல்லாம் யாரும் நேரடியாக நான் இந்த ஆளு அந்த ஆளுன்னு சொல்றது இல்லை, எல்லாமே மறைமுகமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ vijay போன்றவர்கள் அரசியலுக்கு வரும்போதே எனக்கு ஓய்ப்பிரிவு வேணும், எனக்கு இவன் அடிச்சிருவான், ஐயோ இது எனக்கு பயமா இருக்கு, இது ஒரு நடவடிக்கை. ஃபர்ஸ்ட் அவங்க பாஜக ஆதரவு எதிர்ப்புங்கிறத விடுங்க. முதலில் இந்த நாட்டில் எம்ஜிஆர், கலைஞர், அண்ணா, காமராஜர் இவங்கெல்லாம் இப்படி ஓய்ப்பிரிவோடு தான் இருந்தாங்களா? அரசியல் களத்துக்கு வரும்போதே, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் போதே எனக்கு ஓய்ப்பிரிவு வேணும்.
முதலமைச்சர், குடியரசுத் தலைவருக்கு இசட் பிரிவு இதெல்லாம் கொடுக்கறது, அந்த பாதுகாப்பு, எஸ்பிஜி பாதுகாப்பு, இதெல்லாம் ஓகே. இவங்கெல்லாம் களத்தில் நிற்கிறாங்க. இப்போல்லாம் மக்கள்கிட்ட நிற்கணும். ஏன்னா நீங்கள் அதிகாரத்தில் இல்லை, ஆளுங்கட்சியாக இல்லை, தெருவிலேயே இருக்கணும். நீட் போராட்டம், ஜிஎஸ்டி போராட்டம், மெட்ரோ ரயிலுக்கு பணம் வராதது, பட்ஜெட்டில் தமிழ்நாடு பேரே இல்லாதது, இந்நேரம் தெருவில் இறங்கியிருக்கணும் vijay. காமராஜரும் பக்தவச்சலமும் ஆட்சி செய்யும் போது கலைஞரும் அண்ணாவும் தெருவிலேயே தான் இருந்தாங்க. தெருவில் இருப்பாங்க, இல்லாட்டி சிறையில் இருப்பாங்க. என் தம்பி இப்போ சிறை சென்றிருக்கும் பாளையங்கோட்டை சிறைச்சாலை எனக்கு ஒரு தவம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அண்ணா சொன்னார் 1965 இந்திய எதிர்ப்புல. அப்போதான் அந்த பாட்டு பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள்லாம் அப்போதான். அப்போ ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக எப்படி செயல்பட்டது, கலைஞர் எப்படி செயல்பட்டார், சுதந்திர போராட்ட காலத்தில் காமராஜர் எப்படி செயல்பட்டார், இந்த தலைவர்கள் வரிசையில் இந்த நாட்டில் இன்னைக்கு vijay போன்றவர்களும் அரசியல் களத்தில் இருக்கிறார்கள் என்பதே அரசியலற்ற ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு என்பதுதான் வேதனையான விஷயம். அரசியலை தொடர்ந்து பயிற்றுவிக்க வேண்டியது, பயில வேண்டியது, அதை பரப்ப வேண்டிய கடமை அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, நம்மை போன்ற ஊடகங்களுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்யதான் இந்த காணொளி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.